டேய் டேய் டேய், என்ன இது?
இது டங்காய் தபேலா.
அது தெரியுதுடி, அதுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னண்ணே புரியா பேசிட்டு இருக்கீங்க? மத்தவங்க வாசிக்கிற மாதிரி வாய்ச்சா எனக்கு பேர் போயிரும்ல, அதனால புது டைப்பா வாட்ச் பழகிட்டு இருக்கேன்.
இப்ப நீ வாச்சது புது டைப் போட்டாங்க.
சும்மா இருங்கண்ணே, உங்களால முடிஞ்சா இப்படி உட்காந்து என் வாசி தந்தாப்புல வாசிங்க.
இதுல என்ன வாசிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்டா. புதுசா நீ ஒண்ணு எனக்கு பாடம் சொல்லி கொடுக்க வேண்டாம். உன் வாசிப்புக்கெல்லாம் நான் வாசிக்க முடியாது, என் வாசிப்புக்கு தான் நீ வாசிக்கணும். இப்ப நான் இதுல ஒரு பாட்டு வாசிக்கிறேன், எங்க கூட வாசி பார்க்கலாம்.
ஆ வாசிங்க.
டேய், நான் என்ன வாசிக்கிறேன், நீ என்ன வாசிக்கிற?
சரியா தான் வாசிக்கிறேன்.
நீ சொந்தமா வாசிக்காத, நான் என்ன வாசிக்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாசிக்கிறியா? டேய் டேய், என்ன வாசிக்கிற, என்ன வாசிக்கிற? இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச பாட்டு, நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச பாட்டு. இத ஒழுங்கா வாசிக்கலன்னா ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க. ஒழுங்கா வாசிடா.
ஏன் புறவையில குத்துறீங்க?
வாசிக்கிற சரியில்லை வயிற்றுல தாண்டா குத்துவேன். என்ன வாசிக்கிற?
செல்லக்கண்ணே,
யாரு பாயா?
அடே, நம்ம கசாப் கடை பாய். வாங்க பாய், என்ன புதுசா நம்மள தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
காலையில பதினோரு மணிக்கெல்லாம் கறியெல்லாம் வித்து போகுது. அதுக்கப்புறம் ஒண்ணும் வேலை கிடையாது. சரி சும்மா தானே இருக்கோம், உருப்படியா சங்கீதத்தையாவது உங்ககிட்ட கத்துக்கலாமேன்னு உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க. நானா இங்க வரல, நம்ம தம்பி சொல்லிதான் உங்களை தேடி வந்திருக்கேங்கிறேன்.
ஓஹோ, அதாவது பதினோரு மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க.
ஆமா, நீங்க கூட சும்மா கத்துற வேண்டாம், மாசம் மாசம் பணம் கொடுத்துருவேன்ல.
நீங்க பணம் கொடுக்கணும் பாய், கரியா கொடுத்துருங்க.
கொஞ்சம் விட்டா நீ சங்கீதத்தை கருவாட்டுக்கே வித்துருடா. பாய், சங்கீதத்துல உங்களுக்கு முன்னனுபவம் உண்டா?
ஓரளவுக்கு இருக்கு.
எந்த அளவுக்கு? எங்க கொஞ்சம் அறுத்து காட்டுங்க. ஆஹா, வாரே வா.
ஆஹா, ஓ,
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே.
பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்காது.
ஐயே,
பாலிருக்கி பழமிருக்கி
என்னடா இது? என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இறுக்கி பழம் இறுக்கின்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
பசி இருக்காது.
ஓ பாயே, இந்த இறுக்கி வரிக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்குவோம். இப்ப நான் உங்களுக்கு சங்கீதம் கத்து கொடுக்கட்டுமா?
ஆ, கத்து கொடுங்க. ஆ,
இப்ப நம்ம ஆரம்பிக்க போறது வர்ணம் ஊதா.
என்ன கலர்? ஓஹோ, ஆ பிடிக்கும்.
பிடிக்குமா? ஆ, இப்ப நான் பாடுறேன், அத அப்படியே நீ வாங்கி பாடு.
ஆ கொடுங்க.
நான் குடுக்கறேன்.
ஆ,
நின்னு கோரி வர்ணம் எங்க பாடு?
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படி வெட்டு. பாயே, நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா? அந்த கத்தி கொஞ்சம் குடுக்கறியா?
ஆஹா, இந்த கத்தி இல்லாம நமக்கு பாட்டு வராது.
அப்ப சரி, கத்தி இல்லைன்னு உனக்கு பாட்டு வராது, கத்தியோடவே பாடு.
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படித்தான். ஏண்டா டேய் கரிச்சட்டி மண்டையா, இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன்னு சொன்னடா.
இல்ல
அப்புறம் எதுக்குடா கூட்டிட்டு வந்துவேன்? ஆடு வெட்டுறவன், மாடு வெட்டுறவன், கோழி வெட்டுறவனுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குற இடமாடா இது? இவனுக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினதை நீ கேட்டியா? நின்னு கோரி வர்ணம் கொத்துறான்டா. அவன் கொத்துற இடத்துல ரெண்டு மூட்டை சிமெண்ட் பூசணும். ஆமா, நீ என்ன கேட்டவங்கிட்ட கரியாவே வாங்கிக்கிறியா? மாமனை வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
நான் எதுக்கு வர சொன்னு கேட்டு அப்புறம் அடிங்க.
எதுக்குடா வர சொன்ன?
தினமும் கறி குழம்பு வாய்க்கு ருசியா சாப்பிட்டீங்களே, அது யாரு கொடுத்தது?
யார் கொடுத்தது?
அந்த பாய் தான் கொடுத்தாரு. அதனாலதான் அவரை வர சொன்னேன்.
அட பரதேசி பையலே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த கறி குழம்ப நான் கையால கூட தொட்டிருக்க மாட்டேன்டா. இவனுக்கெல்லாம் நான் சங்கீதத்தை எப்படா கத்து கொடுக்கறது? அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு. பாலிருக்கி பழமிருக்கி
பசி இருக்கி.
சார், கொஞ்சம் பேப்பரும் வச்சு எழுதுறதுக்கு ஒரு பேடும் பேனாவும் கொடுக்குறீங்களா?
என்னையா?
டேய், எதுக்காக நீ அவர்கிட்ட பேடும் பேனாவும் கேக்குற?
புஸ்தகம் எழுத போறேன்.
புஸ்தகம் நீயே எழுதுற?
பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஜெயில இருக்கும்போது புஸ்தகம் எழுதலையா?
அவங்க எல்லாம் தலைவருங்க எழுதுறாங்க.
ஏன் நான் தலைவராக மாட்டேனா?
தலை வேற நீ வேறையா தான் இருக்கிற. ஆமா, உன் புஸ்தகத்துக்கு பேர் என்ன?
கம்பிகளுக்கு பின்னால் ஒரு காண குயில்.
அந்த கான குயில் யாருப்பா?
நான் தான்.
அது தப்பு, அப்படி வைக்காத. நான் சொல்ற மாதிரி வை.
சொல்லுங்க.
கம்பிகளுக்கு நடுவில் ஒரு கருங்குரங்கு. அதுதான் நியாயம், அதுதான் தர்மம். பெரிய மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி ஜெயிலுக்கு உள்ள வந்திருக்காரு. சத்திய சோதனைன்னு புஸ்தகம் எழுத போறாரு. நீயே ஒரு சொறி நாயி, ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி, நீ புஸ்தகம் எழுத போறியா? வாடா அந்த பக்கம்.
ஏட்டையா, இவர் தொந்தரவு தாங்க முடியல, எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இவர் வேற ரூமுக்கு மாத்துங்க.
என்னது ரூம் மாத்தணுமா? ஏண்டா இது என்ன லாஜா அடிக்கடி ரூம் மாத்துறதுக்கு? அவர்கிட்ட சொல்லி அவரே ரூம் பாயா? டேய் வாடா அந்த பக்கம்.
வீட்டுல பொண்டாட்டி தொல்லை, இங்க வந்தா உங்க தொல்லை, ஹெட் ஆபீஸ்ல அதிகாரிங்க தொல்லை, இப்படி ஏன் ஏன் ஆளாளுக்கு தொல்லை பண்றீங்க? ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன் ஐயா.
சரி சரி தம்பி, எல்லாம் இவனால வர்றதுப்பா. இவன் வெளியில இருந்தாலும் நமக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கான், உள்ள வந்தாலும் தொல்லை கொடுக்குறான். இவன் ஒரு பெரிய மேதாவி மாதிரி, இவனால எப்பவுமே பிரச்சனை தான்.
சீக்கிரமா வேலையை பாருங்கடா. ஏய் நில்றா.
ஏய்யா
ஏனா
உங்களுக்கு இந்த பக்கம் வழி இல்ல, அந்த பக்கம்
வேலை எல்லாரும் இந்த பக்கம் தான் செய்யறாங்க, நாங்க மட்டும் அந்த பக்கம் போய் என்ன வேலை செய்யறது?
வேலையா? இங்க என்னடா உனக்கு வேலை? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போப்பா.
ஐயா ஐயா இருங்க இருங்க. டேய் நம்ம ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோமே அது சொல்றாருடா. ஐயா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது, கச்சேரி வாசிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க, போனா புடிச்சு போட்டாங்க. என்ன பண்றது? மூஞ்சி பாருங்க, சங்கீதத்துக்கு இவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அடுப்போது கூட தெரியாது, ஆனா தவற வாசிக்கிறானே.
ஆனா சும்மா இருங்க, நானாவது தபேலா வச்சேன், இவர் ஹார்மோனியம் வச்சாரு, நல்லா இல்ல புடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஏண்டா நாயே, நான் ஒன்ன சொன்னா பதிலுக்கு நீ என்ன சொல்லணுமா?
நீங்க மட்டும் சொல்லலாமா?
நான் உன்ன என்ன வேணா செய்வேன்டா. ஐயா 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 ஐயா, இந்த நாயால உங்க அருமை தெரியாம உங்களை சப்பு சப்புன்னு அப்பிட்டையா.
அதெல்லாம் தெரியும்டா உங்களை பத்தி, போங்கடா.
ஐயா ஏதோ பண்ணி கூட சேர்ந்த கண்ணு மாதிரி நாங்க ஜெயிலுக்கு போனோம், ஒரே நாள்ல திரும்பி வந்துட்டோம். இப்ப எங்களுக்கு வேலை வேணும்.
ஜெயிலுக்கு போனவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போங்கடா.
இருங்க, அப்போ ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா, வேற முடியாது.
அப்ப எங்களுக்கு வேலை தரதா இல்ல? எட்ற கைய எட்ற நாய, இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், இவனுக்கு ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை.
இப்படி கடனுக்கு தின்னே உடம்பு வளர்க்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
ஆமாண்டா, இந்த ஊர்லயே இவர்தான் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்காரு. இதுல நாங்க கடனுக்கு சாப்பிட்டு தான் உடம்ப வளர்த்துட்டோம்.
சாப்பிட்டது போண்டாட்டி, அது ஊசி போனது.
என்ன சொன்ன? ஊசி போன போண்டாவா? அந்த ஊசி போன போண்டாவை தின்னே இந்த நாய் பண்ணி மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்குது.
நான் மட்டும் சாப்பிட்டேன், ஏன் நீங்க சாப்பிடல?
என்னது என்ன சொன்ன?
ஐயோ, இங்க போலீஸ்.
ஒளியாம் பாரு, அந்த பெருச்சாய் மண்டையில சுடுதண்ணி புடிச்சு ஊத்தியா.
அப்ப நான் வரட்டுமா தம்பி?
வாங்க.
ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் தம்பி.
ஏங்க?
உங்களை அன்னைக்கு ஜெயில இருந்து விடுவிச்சேன் இல்லையா, அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டாங்க ஐயா.
அச்சோ,
அதுக்கு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா.
எதுக்குங்க?
என் சொந்த ஊரு அந்த தண்ணி இல்லாத காடு தான் போங்களேன். இங்க பாருங்க.
உன் தலைய பார்க்கும் போதே நினைச்சேன் உங்க ஊர் தண்ணி இல்லாத காடா தான் இருக்கும்னு.
சும்மா விளையாடாதீங்க தம்பி.
இவ்வளவு பெரிய மைதானத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நான் எப்படி விளையாடாம இருக்க முடியும்? தம்பி ஒரு பந்தடி வீசி பாத்துறேன்.
சரி வர்றேன் தம்பி. ஆ தம்பி ஒரே ஒரு நிமிஷம்.
சார் பாத்தியாப்பா?
கேட்டு சார் கூப்பிட்டீங்களா?
ஒண்ணுமில்ல, என்னத்தான் உங்க புண்ணியத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டீங்க. அடுத்து வர்றவங்கள கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்ல விட்டு வைங்கய்யா.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி வர்றேன் தம்பி.
ஆமா நீங்க போங்க, இவர் பெரிய ஜில்லா கலெக்டர், இவர் பாத்துக்குவாரு.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பண்ணி பேச்சுக்குன்னா எதை வேணாலும் பேசிக்கிறதா? ஏன் தம்பி இல்ல, அவர் என்ன ஊமையா? என்ன எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திர?
ஏன் எங்களுக்கு வாய் இல்லையா?
இப்ப எங்கடா என்ன கூட்டிட்டு போற?
இன்னைக்கு ஏகப்பட்ட வருமானம் வரப்போகுது. எல்லாம் நம்ம தொழில் விஷயமா தான் கூட்டி போறேன்.
சரி, பொட்டியும் கையுமா என்ன எங்க இப்ப கூட்டி போற?
நம்ம கறிக்கடை பாய்தான்.
ஏன் அந்த பாய் சங்கீதம் கத்துக்க நம்ம வீட்டுக்கு வர மாட்டாரா?
அவருக்கு வர நேரம் இல்லையா? நம்ம போய் அங்க வாய்ச்சி கொடுத்தோம்னா அவரும் கறியை வித்த மாதிரியா இருக்கும், நம்மளும் சொல்லி கொடுத்த மாதிரியா இருக்கும்.
நான் வரமாட்டேன்டா, நான் ஒரு சங்கீத வித்துவான். கறி கடைக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டேன்.
என்ன அவர்கிட்ட நம்ம பணம் வாங்கியிருக்கோம், சொல்லி கொடுக்கல அவர் அருவாளோட இங்க வந்துருவாரு.
எவ்வளவு வாங்கியிருக்க?
ஐநூறு ரூபா.
என்ன ரேஞ்சில பாடின வாய் இது? இந்த வாயை ஐநூறு ரூபாய் கறி கடைக்காரங்கிட்ட கொண்டு போய் அடகு வச்சேடா.
புரியுதுல? வாங்க,
ஆ அடே குருதேவரா, வாங்க வாங்க வாங்க.
வாடா, நீ வந்து உட்கார்ந்து வாசி. பாய், பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க. ஆ, ஆரம்பிக்கலாம்.
எங்க பாடுங்க. சரி கரி சரி கரி
சரி கறி சரி கறி.
பாய், நான் சொன்னது அந்த கறி இல்ல, அடி வயிற்றிலிருந்து வருமே அந்த கறி.
அந்த கறி இந்த கறி ஒண்ணுதான்.
எங்க சொல்லுங்க. சரி கரி சரி கரி.
சரி கறி சரி கறி சரி.
பாய், அரை கிலோ கறி கொடுங்க, கூடவே ஈரல் சேர்த்து போடுங்க.
ஆ தாரேன், கொஞ்சம் இருங்க, வியாபாரத்தை முடிச்சிட்டு வரேன்.
பாய், இத பாருங்க. ஏண்டா இந்த ஆளு இன்னைக்கு பூரா இந்த ஒரே ஆட்டை வச்சு வித்துக்கிட்டு இருப்பான், அது வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கணுமா? நல்லா இருக்குடா. இப்பதான் ஒருத்தி வந்து அரை கிலோ கறி கொடுங்க பாயின்னு கேட்டிருக்கா. அடுத்த வந்து கால் கறி கேட்பான், அதுக்கு அடுத்தவன் கிட்னி கேட்பான், அதுக்கு அடுத்தவன் மூளை இருக்கான்னு கேட்பான். இவங்களுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுத்தா ஏன் மூளை போயிடும். நல்லா இருக்குடா இன்னைக்கு சங்கீதத்தோட நிலைமை.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அண்ணே, கடன் வாங்கிட்டு இருக்கோம்ல.
ஆஹா குருவே, இப்ப ஆரம்பிங்க. முதல்ல நின்னு கோரி வரமே ஆரம்பிச்சிருங்க.
நின்னு கோரி நின்னு கோரி வர்ணம்.
ஆ ஆ நின்னு கோரே வரணும், நின்னு கோரே வரணும்.
சங்கீதம் உனக்கு என்னன்னு தெரியுமாடா? உனக்கெல்லாம் சுட்டு போட சங்கீதம் வராதுடா. கறி கடையில வந்து சங்கீதம் கத்து கொடுக்க வந்தா என்ன கொல்லணும்? கறியை கொத்துறா, சங்கீதத்தை எல்லாம் கொட்டாதுடா. தவறு எடுத்து வாடா.